ஹாய் ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் விடிசி பேசுகிறேன். இப்போ வந்து என்ன மேட்ச்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லைவில் நடந்த ஒன் விசஸ் ஒன் தான் கைஸ். இது வந்து யாருக்கு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோனிக்ஸ் ப்ரோக்கும் மணி ப்ரோக்கும் தான் ஃபைட்டு. வேறு லெவல் போயிடுச்சுங்க மேட்ச்சு. போயிட்டு கேம் ப்ளே பாருங்கள், பயங்கரமாக இருக்கும் கைஸ். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஓகேவா?
போயிட்டேன். ஃபுல்லா முடிச்சிட்டு தான் திரும்பி வருவேன்.
ஓகே, வாங்க பார்த்துலாம். இன்னைக்கு கேம் பிளே பார்த்துக்கலாம். ஓகே, மணி ப்ரோ பார்க்கலாம். மணிஷ் ப்ரோ தலையிலே அடிப்பானா? நீ வரங்க.
N C S Tamil B G M.
ஏ போனிக்ஸ் பாய் தலைவன் அங்கிட்ட இங்கிட்டு போய் ஏ யார் ஜெயிக்கிறா? வேற லெவலுங்க. கிராண்ட் மாஸ்டர் பிளேயருங்க அவரு. எஸ். ஆஹா, பயங்கரம் பயங்கரம் பயங்கரம். பயங்கரம். போனிக்ஸ் வின் பாய். ஆமா ஆமா, அதான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அவர் தான் தலைவன், வேற லெவல் அடிக்கிறான். ஆஹா தலைவன் போடு, வெளில வந்தோடனே அடிச்சு விடுங்கப்பா. ஆஹா தலைவன் அடிச்சு அடிச்சு ஓட்டாப்ல. ஓகே தலைவா. ஆஹா போடுங்க தலை. ஆஹா ப்ரோ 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 சும்மா சொல்லக்கூடாது சித்தப்பா. ஆஹா போனிக்ஸ் பாய் என்ன பிசி பிளேயருங்க. ஆஹா ப்ரோ ஆஹா தலைவன் வேற லெவல் சார். எனக்கு உன் ஃப்ரெண்டு தானே அவரு, தெரியும் தெரியும். போடியா.
கைஸ், கேம் ப்ளே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பயங்கரமாக இருந்திருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி விளாடணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவ் இருக்குது கைஸ், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாய்.